வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் இருபத்தி ஆறு. அடுத்த நாள் தோழிகள் இருவரும் நேரமாக கிளம்பி மருத்துவமனைக்கு சென்று விட்டனர். இருவருமே இரண்டு நாட்கள் அலுவலகத்திற்கு விடுப்பு சொல்லியிருந்தனர். இவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது நந்தினி கண் விழித்திருந்தாள். இருவரும் நந்து என்று அழைத்தபடி ஓடிச் சென்று அவள் கையை பிடித்து கொண்டனர். எப்படி இருக்க நந்து, இப்போ பரவாயில்லையா? அக்கறையுடன் விசாரிக்க, ம் பரவாயில்லடி, தலைதான் கொஞ்சம் பாரமா இருக்கிற மாதிரி இருக்கு அவர்களை பார்த்து சோம்பலாக புன்னகைத்தபடி கூறினாள் நந்தினி. இதை பற்றி டாக்டர் கிட்ட கேட்டிங்களா ஆண்டி, அவர் என்ன சொன்னாரு? நித்திலா நந்தினியின் தாயை பார்த்து கேட்க, டாக்டர் காலையிலேயே வந்து செக் பண்ணிட்டு போயிட்டாருமா, இன்னும் ரெண்டு நாளைக்கு இப்படிதான் இருக்கும்னு சொன்னாரு, பயப்பட அவசியம் இல்லையாம் என்று அவர் கூறிய பிறகுதான் தோழிகள் இருவருக்கும் நிம்மதியாக இருந்தது. நந்தினியின் புறம் திரும்பிய நித்திலா, ஏண்டி எரும மாடே, வண்டியில போகும்போது பார்த்து கவனமா போகணுங்கிற அறிவு இல்லையா? இப்படித்தான் எங்களையெல்லாம் பயமுறுத்துவியா என்று திட்ட, நான் பார்த்து தாண்டி போனேன், எதிரில் வந்தவன் தான் பார்க்காம வந்துட்டான் என்று முணுமுணுக்க, உடனே எதிரில் வந்தவன் மேல பழியை தூக்கி போடாதே, ரோட்ல போகும்போது நாம தான் கவனமா இருக்கணும். எது எப்படியோ அந்த ஒரு சம்படா முறுக்குல நான் பங்குக்கு வரமாட்டேன்னு நீ ஹாப்பியா தானே இருப்ப? குறும்பாக புன்னகைத்தபடி நந்தினி கேட்க, ஆமாண்டி, நானும் வர்ஷியுமே தனியாக உட்கார்ந்து அந்த முறுக்கையெல்லாம் தின்னு தீர்க்க போகிறோம், உனக்கு ஒரு முறுக்கு கூட தரமாட்டோம், ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டாக படுத்திருக்கும் போது பேச்சைப்பாரு அடிங்க. அவளை அடிப்பது போல் நித்திலா கைவோங்க தோழிகள் மூவருக்குள்ளும் சிரிப்பு பீறிட்டது. அடுத்த இரண்டு நாட்களும் தோழிகள் இருவரும் பார்வையாளர்கள் நேரம் முழுவதும் நந்தினியுடனேயே செலவிட்டனர். இங்கு அலுவலகத்தில் நித்திலா இல்லாமல் ஆதித்யனுக்கு எந்த வேலையும் ஓடவில்லை. அவள் அறையில் இருந்தால் மல்லிகையின் இதமான நறுமணமும் அவள் கால் கொலுசின் மெல்லிய ஒலியும் அவளுக்கே உரித்தான பிரத்யேக வாசனையும் அறையில் பரவி இருக்கும். அந்த சுகந்தத்தை அனுபவித்து கொண்டேதான் வேலைகள் செய்வான் ஆதித்யன். அதுவும் அவள் லேசாக திரும்பினால் கூட அவள் கால் கொலுசின் மணிகள் ஒன்றோடொன்று உராய்ந்து சப்தம் எழுப்பும். இவை அனைத்தையும் அனுபவித்து ரசித்தவனுக்கு இரண்டு நாட்கள் அவள் இல்லாதது வெறுமையை தந்தது. நந்தினி உறங்கிவிட நித்திலாவும் வர்ஷினியும் வெளியே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் வந்த நந்தினியின் தாயார், நித்திமா, ஆதித்யன் தம்பியுடைய ஃபோன் நம்பர் இருந்தா கொடுமா என்று கேட்க, ஏன் ஆண்டி? அவருக்கு நன்றி சொல்லணுமா, நந்துவுடைய மருத்துவ செலவு முழுசையும் அவரே ஏத்துக்கிட்டாரு. நாங்க கூட பயந்துட்டே இருந்தோம். அவளுடைய கல்யாணத்துக்கு கூட இன்னும் பணம் சேர்த்தி வைக்கல. இதுல திடீர்னு இவ்வளவு பெரிய பண தேவைனா என்ன பண்றதுன்னு நானும் உன் அங்கிளும் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல வேளை கடவுள் மாதிரி வந்து ஆதித்யன் தம்பி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு அவர் கூறிக்கொண்டிருக்க, ஆமா, ஹாஸ்பிட்டலே அவனுடையதுதான், இதுல என்னமோ மருத்துவ செலவை நானே ஏத்துக்கிறேன்னு சீன் வேற போட்டிருக்கான், சுத்தி இருக்கிற எல்லோரையும் கவுத்திடுவான் போல. காரணமில்லாமல் மனதிற்குள் எரிச்சல் மூண்டது நித்திலாவிற்கு.
என்னம்மா இப்படி நிற்கிற, அந்த தம்பியுடைய நம்பர் இருக்கா இல்லையா? அவர் மீண்டும் கேட்கவும், ம் இதோ தர்றேன் ஆண்டி என்றபடி அவனுடைய நம்பரை கொடுத்தாள். இவ்வாறாக இரண்டு நாட்களும் கடந்து சென்றுவிட மூன்றாவது நாள் காலையில் நேரமாக கிளம்பி மருத்துவமனைக்கு சென்று பார்த்துவிட்டு அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தாள் நித்திலா. அவள் உள்ளே நுழைந்ததுமே, அப்பா வந்துட்டியா பேபி, இவ்வளோ நாள் நீ இல்லாமல் இந்த ரூமே வெறுமையாக இருந்துச்சு. இனி இப்படியெல்லாம் லீவ் போடாத பேபி, நான் உன்னை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன். அவன் குரலில் உண்மையிலேயே அவளை பிரிந்திருந்த வருத்தம் தெரிந்தது. என்னவோ பல வருஷம் பிரிஞ்சிருந்த மாதிரி பேசுறீங்க, ஏதோ ரெண்டு நாள் ஆஃபீஸ்க்கு வரல, அதுக்கு இத்தனை பாடா? தன் இருக்கையில் அமர்ந்தபடியே வினவினாள் அவள். ரெண்டு நாள் தான், ஆனால் ஏதோ ரெண்டு வருஷம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நீ இல்லாமல் சத்தியமாக என்னால் வாழ முடியாதுங்கிறதை இந்த ரெண்டு நாள் எனக்கு நல்லாவே உணர்த்திடுச்சு. நாம் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாமா? இரண்டு நாட்களாக அவளை பார்க்காத ஆதங்கத்தில் அவன் பேசி கொண்டிருக்க, ஹலோ ஹலோ போதும் நிறுத்துங்க, நான் காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா கல்யாணம் வரைக்கும் போயிட்டீங்க. நீ என்னை லவ் பண்ணுறேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஏன் பொய் சொல்கிற என்றான் அவன் அமைதியாக. இல்லை, நான் உங்களை காதலிக்கலை என்று அவள் கத்த, நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டு மெதுவாக லவ் பண்ணு, எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என்ன சொல்கிற, உடனே கல்யாணம் பண்ணிக்கலாமா? எப்போ பாரு விளையாட்டு தான், ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கலாம்ங்கிற ஐடியா இருக்கா இல்லையா? அவள் எரிந்து விழ, நான் எங்கேடி விளையாடினேன், நீதான் விளையாட விட மாட்டேங்கிறையே. அவன் முணுமுணுக்க, என்ன என்று சீறினாள் அவள். ஒன்றுமில்ல, உன் ஃப்ரெண்டுக்கு பரவாயில்லையான்னு கேட்டேன். அவன் வேண்டுமென்றே சத்தமாக கத்த, ம் நல்லா இருக்கா, அதுக்கு ஏன் இப்படி கத்துறீங்க? என் வாய் நான் கத்துறேன், உனக்கு என்ன வந்தது? அவன் மீண்டும் கத்தவும், எனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு ஒன்றும் இல்லை முணுமுணுத்தபடி அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அவளே thanks என்றாள். எதுக்கு? நந்துவுடைய மருத்துவ செலவு எல்லாத்தையும் நீங்களே ஏற்றுக்கிட்டதா ஆன்ட்டி சொன்னாங்க. அதுக்கும் அன்னைக்கு நிறைய டாக்டர்ஸை வர வச்சு உடனே நந்துவுக்கு ஆப்ரேஷன் பண்ண ஏற்பாடு செஞ்சீங்களே, அதுக்கும் எல்லா உதவிக்கும் ரொம்ப thanks. Baby, எப்படி thanks சொல்கிறதுனே உனக்கு தெரியலை என்றான் அவன் குறும்பாக. என்ன, நான் நல்லாதானே சொன்னேன்? அவள் குழம்ப, இல்லை, இப்படி சொல்லக்கூடாது, நான் வேணும்னா thanks எப்படி சொல்லணும்னு சொல்லித்தரட்டா? அவன் கேட்ட விதமே அவன் ஏதோ வில்லங்கமாகத்தான் கூறப்போகிறான் என்பதை கூறியது. ஒ ஒன்றும் வேண்டாம், நான் சொன்ன தேங்க்ஸே போதுமானதுதான் அவசர அவசரமாக கூறியபடி திரும்பிக் கொண்டாள் நித்திலா. பட் எனக்கு போதாதே விடாமல் அவன் வம்பிழுக்க கோபமாக அவன் புறம் திரும்பியவள், இப்போ நீங்கள் அமைதியாக இருக்க போறீங்களா இல்லையா? ரெண்டு நாள் லீவில் நிறைய ஒர்க் பெண்டிங்கில் இருக்குது, அதை நான் முடிக்கணும். அந்த கம்பெனியின் உரிமைக்காரனையே அவள் மிரட்ட, அடே அப்பா, உன் எம்டியே மிரட்டுறையா என்றவன் அதற்கு பிறகு அவளை தொந்தரவு செய்யவில்லை. அடுத்த ஐந்து நாட்களில் நந்தினி ஐசியூவிலிருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டுவிட அவளது உடல்நிலையும் மெல்ல மெல்ல தேறி வந்தது. நாட்கள் வேகமாக விரைய பதினைந்து நாட்கள் மருத்துவமனை வார வாசத்திற்கு பிறகு நந்தினி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு ஊருக்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். நித்திலாவும் வர்ஷினியும் நந்தினி டிஸ்சார்ஜ் ஆகும் நாளன்று ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அவளை வழியனுப்பிவிட்டுத்தான் வந்தனர். ஹே நித்தி, மெதுவா சாப்பிடு, எதுக்கு இவ்வளோ வேகமாக சாப்பிட்ற? தன் முன் அமர்ந்து அவசர அவசரமாக உணவை அள்ளி வாயில் போட்டபடி இருந்த நித்திலாவை பார்த்துதான் அவ்வாறு கூறிக்கொண்டிருந்தான் பாலா. வேலை காரணமாக சுமித்ரா சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு கிளம்பிவிட நித்திலாவும் பாலாவும் தனியாக இருந்தனர். ஐயோ, இவன் கூட தனியாக உட்கார்ந்து சாப்பிட்றதை மட்டும் ஆதித்யன் பார்த்தான், அவ்வளவுதான், நான் செத்தேன் என்று எண்ணியபடியே வேக வேகமாக சாப்பிட்டு கொண்டிருந்தாள் நித்திலா. இதுவே முதலில் இருந்த நித்திலாவாக இருந்திருந்தால் நீ என்னவோ சொல்லிக்கொள் என்பதை போல் இருந்திருப்பாள். ஆனால் ஆதித்யனை காதலிக்கும் தற்போதைய நித்திலாவினால் அவனது கோபத்தை அலட்சியப்படுத்த முடியவில்லை. பாலா கேட்கவும், இல்ல பாலா, கொஞ்சம் வேலை இருக்கு அதுதான் என்று சமாளித்தாள். அவளை கூர்மையாக பார்த்தவன், இப்பவெல்லாம் உனக்கு அதிகமாக ஒர்க் இருக்கு இல்லையா நித்தி? ஒரு மாதிரி குரலில் அவன் கூற, ம் ஆமா, ஏன் கேட்கிற? இவள் தடுமாறினாள். இல்லை, இப்போ எல்லாம் மதியம் லஞ்சுக்கு வந்தா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போயிடுறையே, அதுதான் கேட்டேன். எங்கள் கூடவெல்லாம் பேசுறதுக்கு கூட உனக்கு டைம் கிடைக்கிறதில்ல, முக்கியமாக என் கூட. நிதானமாக சாப்பிட்டபடி அதைவிட நிதானமாக அவன் கேட்க இவள் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டாள். அப்படியெல்லாம் இல்லை பாலா, உண்மையிலேயே ஒர்க் அதிகம் என்றாள் தலைகுனிந்தபடி. ஹம், உண்மையா இருந்தா சந்தோஷம்தான். சரி, நீ ஏன் சாப்பிட்றதை நிறுத்திட்ட, சாப்பிடு. ம் என்றபடி அவள் ஒரு வாய் உண்ண, எனக்கென்னவோ நீ என்னை அவாய்ட் பண்றியோன்னு தோணுது நித்தி. அவன் குரல் அமைதியாக வெளிவந்தது. அவன் கூறியதில் அவள்தான் பெரிதும் தடுமாறி போனாள். இல்ல பாலா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நான் எதுக்கு உன்னை அவாய்ட் பண்ணணும்? திக்கி திணறி கூற, அது உனக்குத்தான் தெரியணும், பார்வையில் அழுத்தத்துடன் கூறினான் அவன். அவள் பதில் கூற முடியாமல் தடுமாற்றத்துடன் விழிப்பதை கண்டவன், ஓகே நித்தி, நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு, உனக்காக நிறைய வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கும். அவன் குரலில் இருந்தது கோபமா இல்லை விரக்தியா என்று அவளால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. தான் அவனை ஒதுக்குவது அவனுக்கு தெரிந்துவிட்டது என்பது மட்டும் அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. என்ன சொல்லி சமாளிப்பது என்று தெரியாமல், இல்ல பாலா, நான் உன்னை அவாய்ட் பண்ணல, உண்மையாலுமே தடுமாறிக்கொண்டிருக்க, வேண்டாம் நித்தி, நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு பொய் சொல்ல வேண்டாம், விட்டுவிடு வெறுமையாக கூறியவன் எழுந்து சென்று விட்டான். அவனது வேதனையை கண்டு கொண்டவளுக்கு வருத்தமாக இருந்தது. இதுநாள் வரை தன்னிடம் ஒரு நல்ல தோழனாக பழகியவனை விலக்கி வைப்பது என்பது அவளுக்கும் கடினமாகத்தான் இருந்தது. அத்தனை வருத்தமும் கோபமாக மாறி ஆதித்யனின் மேல் திரும்பியது. அந்த கோபத்திற்கு தூபம் போடுவது போல் ஆதித்யன் ஒரு செயலை செய்து வைத்தான். அகம் தொட வருவான்.
மதிய உணவு இடைவேளை முடிந்து அறைக்குள் நுழைந்த நித்திலாவை தனது கூர்மையான பார்வையுடன் எதிர்கொண்டான் ஆதித்யன். என்ன உன் ஃப்ரெண்ட் கூட பலமான பேச்சுவார்த்தை போல? அவனை நிமிர்ந்து பார்த்தவள் என்றபடி ஒன்றும் பேசாமல் தனது இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள். இன்னும் லஞ்சுக்கு அவன் உங்க கூட தான் ஜாயின் பண்ணிக்கிறானா என்று கேட்டான் அமைதியான குரலில். ஆமா, கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்றவனை முகத்தில் அடிச்ச மாதிரி நீ வராதேன்னு என்னால் சொல்ல முடியாது என்றாள் சற்று கோபமாக. தோளை குலுக்கியவன், ஓகே, முகத்தில் அடிச்ச மாதிரி நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். இனிமேல் லஞ்சுக்கு நீ அங்கே போக வேண்டாம், இங்கே என் கூடவே சாப்பிடு அவன் முடிவாக கூற அவனுடைய பேச்சில் அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பாலா கூட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, சரின்னு நான் ஒத்துக்கிட்டேன். இப்போ என்னடானா கூட சேர்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க. அங்க பாலா மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட் சுமியும் தான் இருக்கா. என்ன காரணம் சொல்லிட்டு என்னால் விலக முடியும்? படபடவென்று அவள் புரிய, என்ன காரணம் சொல்லுவியோ அது எனக்கு தெரியாது, அது உன் பிரச்சனை. நாளையிலிருந்து நீ என் கூட தான் லஞ்ச் சாப்பிட்ற அசால்ட்டாக கூறியவன் தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். அவனையே சில நிமிடங்கள் உறுத்து விழித்தவள், என்ன விளையாடுறீங்களா? என்னை கட்டுப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. நான் எதுக்கு நீங்க சொல்றதை கேட்கணும்? நான் கேட்க மாட்டேன் என்றாள் அவள் உறுதியாக. நீ கேட்கலைனா நான் உன்னை கேட்க வைப்பேன் என்றான் அவன் அவளை விட உறுதியாக. அவனிடம் தன் கோபம் செல்லாது என்பதை உணர்ந்தவள் அவனிடம் மெதுவாக எடுத்து கூற முயன்றாள். இங்கே பாருங்க, நான் உங்க கூட உங்க ரூம்லேயே தான் உட்கார்ந்து வேலை செய்துக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதுக்கு லஞ்ச் மட்டும்தான் டைம் கிடைக்குது. அந்த நேரத்தையும் நீங்களே எடுத்துக்கிட்டா என்ன அர்த்தம்? பொறுமையாக அவள் வினவ, இதற்கெல்லாம் அசருவேனா என்பது போல் அமர்ந்திருந்தவன், உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய விரும்பலைன்னு அர்த்தம் என்றான். அவளை பார்த்து கண்ணடிக்க வேறு செய்தான். வந்த எரிச்சலை முயன்று அடக்கியவள், நித்தி, இது நீ கோபப்படுறதுக்கான நேரம் இல்லை. நீ எதிர்த்து பேச பேச அவனுடைய பிடிவாதம் அதிகமாகிட்டே போகும். ஸோ பொறுமையாதான் இதை டீல் பண்ணணும் மனதிற்குள் கூறிக்கொண்டவள் வெளியே, கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நீங்களும் நானும் ஒரே ரூம்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் லஞ்சுக்கு கூட நான் வெளியே போகலேனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அவள் கூறிக்கொண்டிருக்க அவனோ, மற்றவங்க நினைப்பை பற்றி I don't care என்றான் அசட்டையாக. சரி, அதை விடுங்க. நான் போகலேனா சுமி தனியாக சாப்பிட வேண்டி வரும். எப்படியாவது அவனுக்கு புரிய வைத்து விட வேண்டும் என்ற நோக்கில் அவள் பேசி கொண்டிருக்க அவனோ அவளது ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் வைத்திருந்தான். சுமித்ராவை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் பேபி. நீ போகலைனா கௌதம் அவன் கூட ஜாயின் பண்ணிக்குவான். நீ என்னை பற்றி மட்டும் கவலைப்படு போதும். ஐயோ, எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? லஞ்ச் டைம் மிஞ்சி போனால் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குமா? அந்த ஒரு மணி நேரத்தில் நான் அங்கே போய் சாப்பிட்டுட்டு வர்றதுல என்ன ஆக போகுது? அதையே தான் நானும் கேட்கிறேன் பேபி. அந்த ஒரு மணி நேரம் என் கூட இருக்கிறதுல என்ன ஆகிட போகுது? நீங்கள் என்னை ரொம்பவும் கண்ட்ரோல் பண்ணுறீங்க.
நீ என்னை கண்ட்ரோல் பண்றதை விடவா? ஒற்றை புருவத்தை உயர்த்தியபடி ஆழ்ந்த குரலில் அவன் வினவ அவள் சற்று மயங்கித்தான் போனாள். என்ன, நான் உங்களை கண்ட்ரோல் பண்றேனா? பொய் சொல்லாதீங்க. என்ன முயன்றும் அவள் குரல் கோபமாக வராமல் குழைந்துதான் வந்தது. அவளை பார்த்தவாறே எழுந்து அவன் அவள் அருகில் வர அவளோ நாற்காலியோடு இன்னும் ஒன்றி அமர்ந்து கொண்டாள். அவன் அவள் கண்ணை பார்த்தவாறு பேச ஆரம்பித்தான். உண்மைதான் பேபி, நீ என்னுடைய இந்த இதயத்துக்குள்ள வந்து சட்டமா உட்கார்ந்துட்டு என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற தெரியுமா? காலையில எழுந்ததுமே என்னுடைய கண்கள் உன்னைத்தான் தேடுது. நீ என் பக்கத்துல என் பெட்ல உட்கார்ந்து என் தலைமுடியை கலைச்சு விட்டு என் நெற்றியில ஒரு கிஸ் பண்ணி நீ என்னை எழுப்பி விடணும். நைட்லேயும் நீ என்னை தூங்க விடாம ரொம்பவும் டிஸ்டர்ப் பண்ற. எத்தனை இரவுகள் உன் கண்ட்ரோல்ல இருந்து வெளிவர முடியாம நான் என் தூக்கத்தை தொலைச்சு தவிச்சிருக்கேன் தெரியுமா? அவளை பார்த்து கேள்வி கேட்டவன் சிறு பெருமூச்சிடம், அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? ஆனா ஒன்று பேபி, அந்த அத்தனை இரவுக்கும் உன்கிட்ட வட்டியும் முதலுமா வசூலிக்காம விடமாட்டேன் என்றான் மயக்கத்துடன். மருண்ட விழிகளோடு தன்னை நோக்கியவளின் முகம் நோக்கி குனிந்தவன், இவ்வளவு ஏன், இதோ இப்ப கூட நான் என் கண்ட்ரோல்ல இல்லை. இவ்வளவு பக்கத்தில் உன்னை பார்க்கும்போது சத்தியமா என்னால் முடியலடி. இப்படி உன் அழகான கண்ணை விரித்து என்னை விழுங்குற மாதிரி பார்க்கும்போதும், நான் உன் பக்கத்தில் வந்தாலே இப்படி உன் நெற்றியில குட்டி குட்டியாக வியர்க்கும் போதும் என் கண்ட்ரோலை இழந்து நான் உன் கண்ட்ரோலுக்கு வந்துடுறேன். இதோ இப்படி என் மூச்சு காத்து உன் மேலே படும்போதெல்லாம் நடுங்கிற உன் இதழை என் உதட்டால் அணைச்சு அந்த நடுக்கத்தை குறைக்கணும் போல ஆசை வருது. சரி, இப்போ சொல்லு, நான் உன்னை கண்ட்ரோல் பண்ணுறேனா இல்லை நீ என்னை கண்ட்ரோல் பண்ணுறியா? கிசுகிசுப்பாக வினவியவனை பார்த்தவளுக்கு அடிவயிற்றில் சில்லென்ற உணர்வு பரவியது. அவளுக்கு வெகு அருகில் தெரிந்த அவனுடைய முகம் அவளுக்குள் லட்சம் கோடி பூக்களை பூக்கச் செய்தது. அவனுடைய பேச்சிலும் அருகாமையிலும் மயங்கி போய் அமர்ந்திருந்தாள் அந்த பேதை. அவள் அமர்ந்திருந்த சேரின் கைப்பிடியில் தன் இரு கைகளையும் ஊன்றியபடி அவளை நோக்கி குனிந்திருந்தவன் அவளுடைய மயக்கத்தை கண்டு கொண்டான். அவளை பார்த்து மெலிதாக விசித விசிலடித்தவன், சொல்லு பேபி என்று அவளை ஊக்க தன்னிலைக்கு வந்தவள், முதல்ல தள்ளி நில்லுங்க என்றாள் தடுமாற்றத்துடன். ஏன் என்று கேள்வி கேட்டவன் மருந்துக்கும் தள்ளி நிற்கவில்லை. மாறாக இன்னும் நெருக்கமாக அவளை நோக்கி குனிந்தான். இப்படி பக்கத்துல வந்து நின்னா பதில் எப்படி வரும் என்றாள் அவள் முணுமுணுப்பாக. வேற என்ன வரும் என்று கேட்டவனின் சூடான மூச்சுக்காற்று அவள் முகத்தில் வந்து மோதியது. அவன்பால் நழுவ இருந்த மனதை வெகு சிரமப்பட்டுதான் கட்டுக்குள் கொண்டு வர முடிந்தது நித்திலாவினால். படபடத்த இதயத்தை கஷ்டப்பட்டு அடக்கியவள், ம் கோபம்தான் வரும், முதல்ல நகருங்க ஜாக்கிரதையாய் நாற்காலியில் இன்னும் ஒட்டி அமர்ந்தபடி அவள் கூற, அவனுக்கும் அவளுக்கும் இருந்த மிகச்சிறிய இடைவெளியை மேலும் குறைத்தவன், ஏன் நகரணும்? என் அருகாமைதான் உன்னை எந்த விதத்திலேயும் பாதிக்காதுன்னு அன்னைக்கு சொன்னையே, அப்புறம் நான் ஏன் நகரணும்? அவன் சட்டம் பேச, சரியான ராட்சசன், நேரம் பார்த்து என்னை பழி வாங்குறான் மனதிற்குள் அவனை திட்டியவள் வெளியே அவனிடம் தன் மனதை ஒத்துக்கொள்ள மறுத்து, அதையே தான் இப்பவும் சொல்றேன், உங்களுடைய எதுவும் என்னை பாதிக்காது என்றாள் வீம்பாக.
அப்படியா என்று போலியாக வியந்தவன் சட்டென்று குனிந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டான். விதிர்த்து போய் அமர்ந்திருந்தவளை பார்த்தவன், அதுதான் என்னுடைய எதுவும் உன்னை பாதிக்காதே, அப்புறம் ஏன் உன் உடம்பு இப்படி நடுங்குது பேபி? ஒருவேளை என்னுடைய முத்தம் உன்னை பாதிக்குதோ? கேலியாக அவன் உதட்டை மடிக்க, ஐயோ சாமி, தெரியாம சொல்லிட்டேன், போதுமா, இப்ப தள்ளி நில்லுங்க. அவனுடைய முத்தத்தில் கிறங்கி போய் இருந்தவள் அவசர அவசரமாக கூறினாள். எதை தெரியாம சொல்லிட்ட? அவன் வேண்டுமென்றே வினவ, அதுதான் நீங்க என்ன பாதிக்கலேன்னு தெரியாம சொல்லிட்டேன், இப்போவாவது தள்ளி நில்லுங்க. தெரியாம சொல்லலை, தெரிஞ்சே பொய் சொல்லிட்ட. சரி, எதுவோ ஒன்று, தள்ளி நில்லுங்க. அவனை தள்ளி நிறுத்துவதிலேயே அவள் குறியாயிருந்தாள். அந்த அளவிற்கு அவனுடைய அருகாமையில் அவள் சிறுக சிறுக தன்னை இழந்து கொண்டிருந்தாள். அதை அவனும் உணர்ந்துதான் இருந்தான். எனவே மெல்லிய சிரிப்புடன், கூல் கூல் பேபி, இப்படியே நீ என்னை காதலிக்கிறதையும் ஒத்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் என்க. சற்று நேரம் எதையோ யோசித்தவள் பிறகு சிறு சிரிப்புடன் அவனை நிமிர்ந்து பார்த்து, நீங்க தான் பெரிய வீராதி வீரனாச்சி, இப்ப இந்த விஷயத்தை என்னை ஒத்துக்க வச்ச மாதிரி அந்த விஷயத்தையும் என்னை ஒத்துக்க வைங்க பார்க்கலாம். அந்த சிறு முயல்குட்டி பல தொழில்களை கட்டியாளும் அந்த வேங்கையுடன் சவால் விட்டது. அவள் கண்களையே அவன் உற்று பார்க்க சிறிதும் சளைக்காமல் அவனது பார்வையை எதிர்கொண்டாள் அவள். என்னடி சவாலா? ம், அப்படித்தான் வச்சுக்கோங்களேன். தி கிரேட் பிஸ்னஸ்மேன் ஆதித்யன் சவாலை கண்டு பயப்படுறவரா என்ன? அவள் புருவம் உயர்த்த, சவால்டி, உன் வாயாலேயே உன் காதலை ஒத்துக்க வைக்கிறேன். முகத்தில் இன்னதென்று விளங்காத கர்வ புன்னகையுடன் அவள் சவாலை ஏற்றான் அந்த தொழிலதிபன். பார்க்கலாம், இப்ப கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களா? அவள் விழிகளையே பார்த்தபடி அவளை விட்டு விலகியவன், நீ இன்னும் இந்த ஆதித்யனை சரியா புரிஞ்சுக்கல பேபி, நான் புரிய வைக்கிறேன். ஓகே பேபி, நாளையிலிருந்து லஞ்ச் என் கூட தானே சாப்பிட போற, சுமித்ரா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு என்க. அதையும் பார்க்கலாம் என்றபடி அவள் தன் சிஸ்டமின் புறம் திரும்பிக் கொள்ள, பார்க்கத்தானே போற என்றபடி தன் இருக்கைக்கு சென்று விட்டான் அவன். அதன் பிறகு இருவருக்கும் இடையில் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. அன்று இரவு விட்டத்தை பார்த்தபடி படுத்திருந்த நித்திலாவிற்கு என்ன யோசித்தும் எதற்காக ஆதித்யனிடம் சவால் விட்டோம் என்ற காரணம் பிடிபடவில்லை. அவனுடைய அருகாமையை விலக்க வேண்டும் என்பதே அப்போதைக்கு அவள் மனதில் இருந்தது. அவனுடைய நெருக்கத்திலும் பேச்சிலும் ஒவ்வொரு நொடியும் அவளது கன்னி மனது அவன்பால் சரிந்து கொண்டிருந்தது. அதை தடுத்து நிறுத்தும் பொருட்டு வாய்க்கு வந்ததை பேசி அவனிடம் சவால் விட்டுவிட்டாள். அவனிடம் வாயை கொடுத்து வலிய போய் மாட்டிக்கொண்டோமோ, சும்மா இருந்தவனை சீண்டி விடுவது போல் எதை எதையோ பேசி சவால் விட்டுவிட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவளுக்கு பிறகு தன் இயல்பான குணம் தலை தூக்க, சரி விடு நித்தி, பார்த்துக்கலாம் என்று தன்னைத்தானே தட்டி கொடுத்து கொண்டாள். அப்படி என்ன செய்து என்னை ஒத்துக்கொள்ள வைப்பான்? ஒருவேளை இன்னைக்கு முத்தம் கொடுத்த மாதிரி டக்குன்னு முத்தம் ஏதாவது கொடுத்துருவானோ? பண்ணினாலும் பண்ணுவான். இந்த மோதிரத்தை என் விரல்ல போடுறதுக்கே என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணினான். சரியான ரவுடி, காதல் ரவுடி. என்னவோ அவன் அப்பொழுதுதான் அவளை முத்தமிட்டது போல் தன் கன்னங்களை துடைத்து கொண்டாள்.
தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தவள் ஏதோ நினைவு வந்தவளாக கடிகாரத்தை பார்க்க மணி இரண்டு ஆகி இருந்தது. சட்டென்று தன் தலையில் அடித்து கொண்டவள், நித்தி நீ சரியில்லை, உனக்கு என்ன ஆச்சு? அவன் உன்னை மயக்க பார்க்கிறான், சரியான மாயக்காரன், ஜாக்கிரதையா இருந்துக்கோ, இப்ப பேசாம தூங்கு. தன்னைத்தானே திட்டிக் கொண்டவள் கண்ணை மூடி தூங்க முயற்சி செய்தாள். என்னதான் முயற்சி செய்தாலும் மனதில் ஓரம் ஒரு குறுகுறுப்பு எழுவதை அவளால் தடுக்க முடியவில்லை. அகம் தொட வருவான்.